Hello everyone, எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இன்னொரு அப்டேட்டட் நியூஸ் கொண்டு வந்திருக்கோம். அது என்னன்னு உங்களுக்கு ஸ்க்ரீனை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இந்தியன் ரயில்வேவோட நியூ அப்டேட்ஸ். நிறைய ஆப்ஸ், அதாவது UTS, RailOne, IRCTC எல்லாத்தையும் மாற்றி மாற்றி எப்படி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறது, எல்லாத்துக்கும் ஒரே பிளாட்ஃபார்மாக இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு நம்ம நினச்சது இப்போ வந்துடுச்சு. ரயில் ஒன்லேயே யூடிஎஸ்க்கையும் சிங்க் பண்ணிட்டாங்க. இப்போது அதில் இப்போ நீங்கள் ரயில் ஒனில் பார்த்துட்டு இருக்கிறதுல ரிசர்வ் டிக்கெட்ஸ் புக் பண்ணிக்கலாம், அன்ரிசர்வ் டிக்கெட்ஸ் புக் பண்ணிக்கலாம், பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டும் புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கோச் பொசிஷன் இங்கே இருக்க எல்லா ஃபீச்சர்ஸும் நம்ம பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிறது ட்ரெயின் ட்ராக் பண்ணுறது, ஃபுட் ஆர்டர் பண்ணுறது, ரீஃபண்ட் பண்ணிக்கிறது எல்லாமே. அண்டு இது பார்க்கவும் வந்துட்டு ரொம்ப நீட்டாகவும் இருக்குது, நமக்கு புரிகிற மாதிரியும் இருக்குது. ஸோ யூடிஎஸில் இருக்கிறதையும் நம்ம இங்கே கொண்டு வரதுக்கான ஆப்ஷன் அவங்க கொடுத்துட்டாங்க. யூடிஎஸில் நம்ம சீசன் டிக்கெட்லாம் புக் பண்ணி வச்சுருப்பாங்க. 6 மந்த்ஸ்க்கு இல்லைன்னா இயர்லிக்கே புக் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ அந்த ஆப் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னா அதை எப்படி ரயில் ஒன்றுக்கு மாற்றிருக்காங்க அப்படின்றது தான் அந்த ப்ரொசீஜரை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நீங்கள் UTS ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதை வந்துட்டு ரயில் ஒன்னோட சிங்க் பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை இங்கேயே கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் ஷோ டிக்கெட்டை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே உங்களோட டிக்கெட்ஸ் வியூ ஆகும். ஸோ இப்போது நீங்கள் ஷோ டிக்கெட் கொடுத்தோன்னே இங்கே ட்ரான்ஸ்ஃபர் டிக்கெட்டுன்ற ஒரு லிங்க் இருக்கும். ஸோ நீங்கள் இதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அது அடுத்ததாக வந்துட்டு நீங்கள் ரயில் ஒன்றுக்கு இந்த டிக்கெட்டை மாற்றிட்டீங்கன்னா உங்களால் திருப்பி யூடிஎஸ்க்கு கொண்டு வர முடியாதுன்னு கிளியராக ஒரு மெசேஜாக சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் இப்போ ஜென்ரேட் ஓடிபி கொடுத்துட்டிங்கன்னா அடுத்தடுத்த ப்ரொசீஜரை நீங்களே பண்ணிடுவீங்க. ஸோ இந்த ஆப்ஷன் இருக்குது, நம்ம டிக்கெட் என்ன ஆயிடுச்சோன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஸோ நீங்கள் இதில் வர இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணிட்டாலே போதும். ஒரு வேளை நீங்கள் ஜென்ரேட் ஓடிபி கொடுத்ததுக்கப்புறமும் வரல அப்படின்னா நீங்கள் ரயில் ஒன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணணும். ரயில் ஒன்னுன்ற டைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி என்கிட்ட இருக்குதுன்றனால நான் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணுறேன். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கான ப்ரொசீஜரை வந்துட்டு ரெஜிஸ்டர் ஐஆர்சிடிசியோடதை கொடுத்தே நீங்கள் பண்ணிக்கலாம். ஐஆர்சிடிசியோட யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்தே நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். அன்ரிசர்வ்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த அன்ரிசர்வ்டை கிளிக் பண்ணோன்னே இங்கே நார்மல்னு ஒன்று இருக்குது, சீசன்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் இந்த சீசனில் வந்துட்டு ரெனியூ ஆப்ஷனில் போனீங்கன்னா இதில் நீங்கள் உங்களோட டிக்கெட் நம்பரை கொடுத்துட்டிங்கன்னா போதும், அடுத்தடுத்த ப்ரொசீஜர் அதிலே காட்டும். இந்தியன் ரயில்வேயோட ரயில் ஒன் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. தென் யூடிஎஸோட மணியுமே நீங்கள் சிங்க் பண்ணிட்டீங்கன்னா ரயில் ஒனுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ இம்பார்ட்டன்ட் திங் அதுவும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பை பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.